காவியம் பாடவா காதலே.
என்னது, இனி க்ளோஸ் பண்ண போறாங்களா?
ஆமா, அப்படிதான் நினைக்கேன்.
என்னது நினைக்கிறியா? அட டோப்பா மாட்டே, நீ என்ன சொல்லியா?
இங்க பார் குழந்தை, நான் சொல்றத ஒழுங்கா கேளு.
எனக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்தி வச்சு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
அது வந்து அந்த பிரியங்கா இருக்கால, அவாவி அம்மா கிட்ட எங்க வீட்டு பின்னாடி இருந்து பேசிட்டு இருந்தான்.
என்ன பேசிட்டு இருந்தா?
குழந்தையோட ஆட்டம் நாளையோட முடிய போகுதுன்னு சொன்னான்.
ஆட்ட முடிய போதா? நான் என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்? அவன் எதுக்கு அப்படி சொன்னா?
அதான் எனக்கும் தெரியல.
ஏதோ தப்பா இருக்கு டோப்பா மாட்டேன்.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
என்னவா இருக்கும் கொஞ்சம் யோசியா.
ஒரு சமயம் உன்னை இந்த கூடாரத்தை விட்டு அடிச்சு துரத்த போறான்னு நினைக்கேன்.
ஏன் கூடாரத்தை விட்டு என்னை துரத்தி விட்டாச்சுன்னா நான் இங்க வரமாட்டேனோ? என் ஆட்டம் முடிய போகுதுன்னா வேற ஏதோ இல்ல இருக்கு.
அப்படின்னா உன்னைய க்ளோஸ் பண்ண தான் முடிவு பண்ணிருக்காவ.
என்ன சொல்லியா?
ஆமா நெட்டச்சி, நீ இல்லைன்னாச்சுன்னா அத்தானுக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம் ஈஸியா. அதுக்கு தான் அப்படி பிளான் பண்ணி பேசிப்பாவ.
இல்ல, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை க்ளோஸ் பண்ணதுக்கு முடிவு பண்ணிருப்பாவ. அவியல் வேலை இப்பவே நான் என்ன ஏதுன்னு கேட்டேன்.
இங்க பார் குழந்தை, நீ இப்பவே கேட்டீன்னா உன்னை இப்பவே க்ளோஸ் பண்ணாலும் பண்ணி விடுவாவ.
ஆமா, க்ளோஸ் பண்ணிருக்கு நான் வீட்டு கதவு நேரம் போகலன்னா வந்து வந்து மூடி மூடி திறக்குக்கு. டோப்பமெண்ட நீ என்ன பேசிட்டு இருக்கா?
ஏய், அவி அந்த மாதிரி தான் ஏதோ திட்டம் போட்டு வச்சிருக்காவ, அதை தான் உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன விஷயம்னு முழுசா தெரியாது. நீ ஒழுங்கா அந்த கூடாரத்தை காலி பண்ணிட்டு உங்க அம்மா வீட்டுல போய் இரு, அதான் உனக்கு நல்லது. இங்கே இருந்தா நீ வச்சுக்க, ஏதாவது பண்ணிடுவாவ பாத்துக்க.
ஆமா, பண்ணுவா பண்ணுவா, என்னதான் பண்ணியாவ நானும் பாக்கேன். நானும் என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு தைரியமா தான் இருக்கேன்.
ஏய் நெட்டச்சி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன்னை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உன்னால என்ன செய்ய முடியும்? உன் புருஷனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவா, அதை உன்னால எப்படி தடுக்க முடியும்? இல்ல அவர் கூட தான் எப்படி வாழ முடியும்? ஒழுங்கா நான் சொல்லியது கேளு, காலி பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு போயிரு.
முடியாது முடியாது, நான் இங்கே இருந்துதான் போராடுவேன்.
அப்ப என்ன நீ போ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, நான் போறேன்.
என்னைய க்ளோஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காவளோ? அவிய பிளானை நான் உடைச்சு காட்டி என்னை பார்த்தப்ப ரொம்ப பயம் வந்திருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பிளான் எல்லாம் போட்டு வச்சிருக்காவ. நான் தனியா படுத்தா தானே க்ளோஸ் பண்ணாவே, என் புருஷனையும் எனக்கு என் கூட சேர்ந்து படுக்க வைக்கேன். அதுக்கு பிறகு எப்படி க்ளோஸ் பண்ணியாவே எப்படி ஓபன் பண்ணியாவே நானும் பாக்கேன்.
மாணிக்கா, ஐயா மாணிக்கா, மாணிக்கா.
என்னம்மா?
ஐயா, நம்ம வீட்ல ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துட்டு இருக்கு பாத்தியா? அதனால சுவாசியரை போய் பார்த்துட்டு வந்தேன்பா. அவரே நம்ம குலதெய்வ கோயில்ல போய் ஒரு பூஜை பண்ண எல்லாம் சரியாயிரும் சொன்னாரு. நம்ம எல்லாரும் நாளைக்கு குடும்பத்தோட போய் பூஜை பண்ணிட்டு வந்துருவோம் ஐயா.
எல்லாரும்னா குழந்தையும் சேர்த்துதானுமா?
இங்க பாரு மாணிக்கம், நம்ம சொன்னது நானு உங்க அப்பா நான் பெத்த ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தான், வேற யாரும் வேண்டாம்.
ஏமா, சர கூடவா வேண்டாம்?
ஆனந்தி, அவதான் மாசமா இருக்கால, அவளால அங்க இங்க எல்லாம் கூட்டிட்டு வேண்டாம். நானும் உங்க அப்பா நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு போய் அந்த பூஜையை பண்ணிட்டு வந்துருவோம்.
அம்மா, குழந்தை சும்மா தானம்மா நம்ம வீட்டு முன்னாடி தானே உட்கார்ந்துருக்கா, நான் அவளையும் கூட்டிட்டு வரேன்.
இங்க பாரு மாணிக்கம், அவ வீட்டுக்குள்ள வந்தா நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ இப்படி திரும்பவும் சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏன் பேச்ச மாத்திக்க மாட்டியோ?
இல்லம்மா, குழந்தை பாம்போல உட்கார்ந்துருக்கால, அதான் சொன்னேன்.
அவ பாம்போல இன்னும் 2 நாளைக்கு தான் உட்காருவா, அப்புறம் போயிருவா. நீ அவளெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. நான் சொல்றது மட்டும் கேளுங்க. நாளைக்கு நம்ம எல்லாரும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போறோம்.
ம் சரிங்கம்மா.
ஆனந்த், நாளைக்கு நீ எங்க கூட வந்தாலும் சரி, இல்ல தோட்டத்தை பார்த்தாலும் சரி, அது உன் விருப்பம். ஆனா இதுக்கு உன் அண்ணன் தான் கண்டிப்பா வரணும்.
ஏம்மா, குடும்பத்தோட போனோம்னு சொன்னா இப்ப அண்ணன் மட்டும் வந்தா போதும்னு சொல்லியா?
அவன் வாழ்க்கை தானே இப்ப சீரழிஞ்சு கிடக்கு. அதனால அவன் மட்டும் வந்தாலே போதும். நீ உங்க அப்பாரும் தோட்டத்துல வேலை இருந்தா பாருங்க, அப்படி இல்லைன்னா எங்க கூட வாங்க.
ஆ சரிம்மா.
மைனி சூப்பர் மைனி, நான் சொன்ன மாதிரி அப்படியே சொல்லிட்டியே. உங்க மாடுவ நம்பிட்டானுவ. இது அப்படியே மெயின்டைன் பண்ணிருங்க மைனி. சரி ராசாத்தி. ஆனா ஆனந்தப்பா தான் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாவ. அவியல என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. மைனி, அதான் ஆனந்தம் எங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லிட்டியல்ல. நம்ம நாளைக்கு மாணிக்கத்தை மட்டும் கூட்டிட்டு கிளம்புவோம். சரி ராசாத்தி, அவிய வராம இருந்தாதான் நல்லது. வந்தா ஏதாவது சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாவே, அவகிட்ட பேச முடியாது. ஆமா மைனி, நம்ம 3 பேர் மட்டும் போய் கல்யாணத்தை முடிச்சு கூட்டிட்டு வந்துருவோம். செல்லம்மா வரலையோ? அது தெரியல மைனி, வாரேன்னு சொல்லியா வரலன்னு சொல்லியா. அவ வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நம்ம எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும். சரி ராசாத்தி.
சொந்த மாமியாரே என்ன இப்படி க்ளோஸ் பண்ண இது உருப்படுமா? என் புருஷனோட சந்தோஷமா வாழலான்னு இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தேன். இப்ப என்னைய அவரே பிரிச்சு வச்சுட்டு என்னைய க்ளோஸ் பண்ணக்கு முயற்சி பண்றாவ. நான் என்ன செய்வேன்? யார் என்னையும் காப்பாத்துவா?
குழந்தை என்னாச்சு குழந்தை, எதுக்கு அழுதுட்டு இருக்கா? சமைக்கலையா? பரவாயில்ல குழந்தை, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன். இல்லைன்னா எங்க அம்மா சமைச்சு வச்சிருக்கா, அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். அழாத குழந்தை.
ஏங்க
என்னாச்சு குழந்தை, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கா?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க அம்மா என்னைய க்ளோஸ் பண்ண போறாங்களாம்.
என்ன சொல்றா குழந்தை? அப்படிலாம் இருக்காது. எங்க அம்மா எப்படி அப்படி செய்வா?
இல்ல, உங்க அம்மையே சொல்லியிருக்காவ க்ளோஸ் பண்ணதான் போறாங்களாம்.
எங்க அம்மா வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா குழந்தை?
இல்ல, ஆனா கேள்விப்பட்டேன்.
குழந்தை அப்படிலாம் இருக்காது குழந்தை. எங்க அம்மா கோவத்துல ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவா, ஆனா அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டா குழந்தை. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத,
இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத குழந்தை. இப்ப கூட எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தா, வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னு சொன்னா. எங்க அம்மா எல்லாம் அப்படிலாம் யோசிக்க மாட்டா குழந்தை. நீ எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கா?
என்னது குலதெய்வ கோயிலுக்கா?
ஆமா குழந்தை, ஜோசியக்காரு ஏதோ போய் பூஜை பண்ணிட்டு வர சொன்னாராம். அதனால எங்க வீட்டுல எல்லாரும் நாளைக்கு போயிட்டு வரோம்.
நீங்க மட்டுமா? நானே
நான் கேட்ட குழந்தை, குழந்தையும் கூட்டிட்டு வரட்டுமான்னு எங்க அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டா. அதனால நாங்க மட்டும் போயிட்டு வரோம்.
நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன் உங்களை குலதெய்வ கோயில் கூட்டு போறேன்ட்டு கூட்டிட்டு போயிட்டு நீங்க குளோஸ் பண்ண போறாவ.
ச்சே, அப்படிலாம் இருக்காது குழந்தை. இது என்ன சினிமாவா அப்படிலாம் நடக்கிறதுக்கு? உனக்கு வேணா பயமா இருந்தா உங்க அம்மா வீட்டுல போய் இரு. அங்கதான் உங்க அத்தை மாமா பிரவீன் எல்லாரும் இருக்காங்கல்ல, உனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
இல்ல, நாங்க போக மாட்டேன், நீங்க என் கூட இருங்களா?
குழந்தை, நான் எங்க அம்மாட்ட வாரேன்னு சொல்லிட்டேன். இப்ப திரும்ப போய் போக மாட்டேன்னு சொன்னா எங்க அம்மா ஏதாவது நினைப்பா. நான் சொல்றது கேளு குழந்தை. உனக்கு இங்க அப்படிலாம் எதுவுமே நடக்காது. அப்படியே உனக்கு பயமா இருந்தா உங்க அம்மா வீட்டுல போய் கொஞ்ச நேரம் இரு, நான் வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்துரு.
ம் சரி. ஆமா, குலதெய்வ கோயில் எங்க இருக்கு?
அது பக்கத்து ஊர்ல தான் குழந்தை. காலையில போனா சாயந்தரத்துக்குள்ள வந்துருவோம்.
ம் சரி, நான் எங்க அம்மா வீட்டுக்குள்ள போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீங்க சாயங்காலம் மட்டும் வராம இருந்துடாதுங்க.
சரி குழந்தை, வந்துருவேன், பயப்படாத.
ம்
சரி, மீன் குழம்பு வச்சுட்டியா, சாப்பிட்டுட்டுமா?
வச்சுட்டு உட்காருங்க, சாப்பிடுவோம்.
அடி ராக்கம்மா கைய தட்டு, சா சா சதுததத சா, புதுராகத்தில் மெட்டு கட்டு, சா சா சதுததத சா.
சரி, மனுஷனா வரலாம் என்னதான் பேரவினே தெரியல. எவ்வளோ ஒருத்தி முன்னாடி என்னை கை நீட்டி அடிச்சுட்டா.
அனுஷ்கம்மா என்னாச்சுமா?
அம்மா, அவனை பாக்குறதுக்காக ஆபீஸ்க்கு போகணுமா?
யாரம்மா மாப்பிள்ளைய பார்க்க போனியா?
ஆமா, அவனதான். அவன் என்னைய அவன் முன்னாடியே கை நீட்டி அடிச்சுட்டாம்மா.
யார் முன்னாடி அனுஷ்கா?
அதான் நம்ம சரோஜா வளகாப்புக்கு கூட்டிட்டு வந்திருந்தானே ஒருத்தி, அவ முன்னாடி என்னைய கை நீட்டி அடிச்சுட்டாம்மா.
ஐயோ, எதுக்குமா?
எதுக்காகடி என் புருஷன் கூட எல்லாம் பேசுறான்னு சத்தம் போட்டேன், அதுக்கு என்னைய அடிக்கிறாம்மா அவன். இதுக்கு மேலலாம் அவன் கூட போய் வாழவே முடியாது.
ஐயோ அனுஷ்காமா, அப்படிலாம் சொல்லாதம்மா.
போமா, நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளவோ தாழ்ந்து போனேன். ஆனா அவன் என்னை மதிக்கவே இல்லை. ஏன் கொஞ்சம் கூட மரியாதையை நடத்தவே மாட்டேங்கிறான். இப்பெல்லாம் அவனை அவன் இவன் கூட சொல்றதுல வாங்க போங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனாலும் அவன் என்னை புரிஞ்சிக்கவே இல்லம்மா. நான் என்ன பண்ணாலும் அவன் இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு புரிஞ்சிட்டு, இதுக்கு மேல அவன் எனக்கு வேண்டாம்.
அனுஷ்கா அப்படி சொல்லாதம்மா, மாப்பிள்ளை ஏதாவது கோவத்துல அடிச்சிருப்பாவே.
அதுக்கு அவன் முன்னாடி தான் அடிப்பானோ? நான் அவனுக்காக தானே அவனை தேடி தேடி போறேன். ஆனா அவன் என் பாசத்தை புரிஞ்சிக்கவே இல்லம்மா. அவனுக்கு இப்ப அவளைதான் பிடிச்சிருக்கு, அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறான். அதனாலதான் இப்படி எல்லாம் சீன் போட்டுட்டு இருக்கான். எப்படியோ போட்ட விடுங்க, இனி அவன் எனக்கு வேண்டாம்.
அனுஷ்காமா அப்படிலாம் சொல்லாதம்மா, மாப்பிள்ளைட்ட நான் பேசியே.
மாப்பிள்ளைய மாப்பிள்ளை, இனி அவனை அப்படி சொல்லாத. அவனுக்கு மாப்பிள்ளையே இல்ல.
சரியான வேலைங்காதவன்.
ஐயோ அனுஷ்கா, அப்படிலாம் சொல்லாதம்மா. மாப்பிள்ளை ஏதாவது கோவத்துல தான் அடிச்சிருப்பாவே. வாரியா, நம்ம இப்பயே போய் பேசுவோம்.
வேண்டாம், அவன் உன்னையும் சேர்த்து அடிப்பான். ரொம்ப தான் அவனுக்கு திமிரு ஏறி போயிருக்கு. இதுக்கு மேல அவனை பத்தி என்கிட்ட பேசாதம்மா. அவனை பத்தி நினைக்கவே எனக்கு பிடிக்கல.
அனுஷ்கா, அனுஷ்காமா, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? மாப்பிள்ளை எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு? அந்த குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருந்தா என்ன, நாசமா போனா இவருக்கு என்ன? அத காரணம் காமிச்சு ஏன் பிள்ளைய எதுக்கு அவர் ஒதுக்கி வச்சிருக்காரு? இத சும்மா விடக்கூடாது. மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே இத பத்தி பேசணும். என் பிள்ளையும் என் மருமகனையும் சேர்த்து வைக்கணும். ராசாத்தி அக்காவை கல்யாணத்துக்கு வர சொன்னாப்ல, என்ன பொய் சொல்லிட்டு போலாம்? இதுக்கு மேல எந்த பொய் சொன்னாலும் என் புருஷன் நம்ப மாட்டாரு. என்ன பண்ணலாம்?
சரோ, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன் ஆனந்த்.
என்ன சாப்பிட்ட சரோ?
ஆனந்த், இன்னைக்கு எங்க வீட்ல ஆட்டுக்கால் குழம்பு.
அப்படியா, நல்லா இருக்குமே.
அப்படின்னு சாப்பிடல ஆனந்த்?
இல்ல சரோ, வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டேன்.
பரவாயில்ல ஆனந்த், சாப்பிடுங்களா கொஞ்சம்.
வேண்டாம் சரோ, வயிறு ஃபுல்லா இருக்கு, இப்ப சாப்பிட முடியாது.
ம், சரி ஆனந்த், இன்னொரு நாள் வைக்கும்போது தாரி சாப்பிடுங்க.
ம், சரி சரோமா, உடம்ப நல்லா பாத்துக்க சரியா?
ம், சரி.
நாளைக்கு எங்க அம்மா குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அப்படியா, எதுக்கு?
ஏதோ சுவாசிக்கார் சொன்னாரா சரோ, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா நல்லதுன்னு சொன்னாராம். அதான் நாங்க எல்லாரும் நாளைக்கு கோயிலுக்கு போறோம்.
அப்பனா?
வேண்டாம் சரோ, எங்க அம்மா என்னைய கூட வேண்டான்னு தான் சொன்னான். எங்க அண்ணன் மட்டும் போனாலே போதும்னு சொன்னான். அதான் நானே போலாமா வேண்டாமா தோட்டத்துக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன சொல்றியா ஆனந்த்? குலதெய்வ கோயில்னா எல்லாரும் தானே போகணும்.
அது என்னமோ தெரியல சரோ, எங்க அண்ணனுக்காக தான் ஏதோ பூஜை பண்ணியாவ போல. அதான் எங்க அண்ணனை கூட்டிட்டு நாளைக்கு போறவளாம். சரோ, வீட்டுல இரு, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ம், சரி ஆனந்த். எதுக்காக ஆனந்த் வேண்டாம்னு சொன்னவ? குலதெய்வ கோயிலுக்குன்னு எல்லாரும் தானே போவேன். அது எதுக்கு அத்தானை மட்டும் கூட்டிட்டு போகணுங்கவ? என்னவா இருக்கும்?